நான் கரூர் கருப்பாயில் தெருவில் நான் இருக்கேன். கரூர் கருப்பாயில் தெருவில் இருக்கேன். என் பேர் டி நாராயணசாமி. எங்கள் பாப்பா பேர் சம்யுக்தா, அஞ்சு வயசு ஆகுது. அவங்க வந்து கழுத்து இன்னும் நிற்கல, அதனால் கால் நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக தான் இருக்காங்க. அவங்களால எந்த வேலையும் கூட யாராவது ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இந்த இப்படி இருக்க நிலமையில எல்லா பக்கமும் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு போயிட்டு இப்போ கடைசியாக வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்க வீரவாநல்லூருங்கிற ஒரு இடத்துல ஒரு தனியார் மருத்துவமனையில் பாப்பாவுக்கு மேல் சிகிச்சைக்காக நான் வந்து பேசியிருக்கேன். இப்போ அங்கே அவங்க வந்து கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக சொல்கிறதுனால எனக்கு வந்து செலவுகள் அவ்வளோ தூரம் பண்ண முடியல. இது வரைக்கும் பண்ண செலவு அதிகமாக இருந்தது, என்னுடைய தகுதிக்கு மீறி செஞ்சிட்டேன். இப்போ எனக்கு மீறி இருக்கிறதுனால எனக்கு வந்து ஏதாவது இந்த கவர்மெண்ட்லேருந்து எனக்கு அந்த கா ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை எங்களுக்கோ ஏதோ தனியார் உதவி பண்ணால் நான் அந்த குழந்தைய நடக்க வைக்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச என் விதையை நான் போட்டு நான் பண்ணித்தரேன். எதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணி எனக்கு வந்து கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணி மக்களும் சப்போர்ட் பண்ணி எனக்கு நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை என் பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணுங்கிறது நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நான்
பாப்பா பிறந்ததுலேருந்து எப்படி இருந்துச்சுங்க? இது எப்போ இந்த ப்ராப்ளம் வந்துச்சு?
பாப்பா வந்து பிறந்ததுலேருந்து நல்லா தான் இருந்தாங்க. இடையில வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வயிறு கட்டி போய் வயிறு டிசென்ட்ரி போயிட்டே இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா ஒன்றரை மாதம் வந்து கரூர் ஜிஹெச்சில் வச்சுருந்து திருச்சி ஜிஹெச்சுக்கு மாற்றி அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு மாதம் வச்சுருந்து திருப்பி கூட்டிகிட்டு வந்தோம். அப்போ தெரியல இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தெரியல. நாளடைவில் வளர வளர தான் வந்து கழுத்து நிற்கலை அப்படிங்கிற விஷயமும் கால் நடக்க முடியலைங்கிறது தெரிய வந்தது. இதுக்கு வந்து எல்லா பக்கமும் போகும்போது ஃபிசியோ மட்டும்தான் வந்து எல்லாருமே கால் பண்ணாங்க. ஃபிசியோ மட்டுமே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அதோட இடையில வந்து இடுப்பு எலும்பு உடஞ்சிருச்சு. இப்போ அதை நான் ரெடி பண்ணி இப்போ தான் வந்து அந்த குழந்தைய ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அதனால் வந்து ஃபிசியோவை கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஃபிசியோ பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த இது எங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக ஆகலை. அதனால் வந்து ஒரே இடத்துல இருந்து ஒன் இயர் இருந்து பண்ணுறோம், டூ இயர் இருந்து பண்ணுறோம் அப்படிங்கும்போது அதோட வேல்யூ வேறு மாதிரி இருக்கும். அங்கே இருக்க டாக்டர்ஸும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த பொண்ணை வந்து அதிகபட்சம் எங்களால் ஏழு மாதத்துக்குள்ளே நாங்கள் காப்பாற்றி கொடுக்க முடியும், நீங்கள் எவ்வளோ வந்து சீக்கிரம் வந்து எங்கள்கிட்ட வந்து தங்க முடியுமோ தங்குங்க அப்படின்னு வந்து அவங்க சொன்னதுனால இப்போ வந்து ஏதாவது ஒரு நிதி வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் இங்கே வந்து மாவட்ட ஆட்சியரை பார்த்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்கேன். அதுவும் இல்லாமல் மற்ற நண்பர்கள் உங்கள்கிட்டையும் சேர்ந்து நான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். உங்கள் என்ன பண்ண முடியும் என்ன செய்ய முடியுங்கிறது இனிமேல் வந்து கவர்மெண்ட்டும் மக்களும் தான் சொல்லணும்.